சினிமாவில் இந்த ரசிகர்கள் ஃபைட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது அந்த காலத்துலேருந்தே பியு சின்னப்பாவுக்கும் இந்த பகதூருக்கும் ஆரம்பித்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், இப்போ பார்த்தீங்கன்னா அஜித், விஜய் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அஜித் படம் வந்துச்சுன்னா அதுக்கு தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆரவாரம் பண்ணி விசில் அடித்து பயங்கரமாக ரகலை பண்ணுற அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி விஜய் இப்போ வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. பட் அவரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுற விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது ஆனால் இதை வந்து இவங்க இப்படி கொண்டாடுறதுல வந்து எந்த தப்பும் கிடையாது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, அஜித் படம் ரிலீஸ் ஆகுதா அங்கே ஒரு 10 விஜய் ஃபேன்ஸ் போயிட்டு அங்கே விஜய் தான் கெத்து, அஜித்லாம் ஒன்றுமே இல்லைன்னு பேசுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் படம் ரிலீஸ் ஆகிறப்ப விஜய் படம் ரிலீஸ் ஆகிறப்ப அங்கே வந்து அஜித் ஃபேன்ஸ்லாம் வந்து அஜித் தான் கெத்து, விஜய்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி தன்னோட கெத்தை வந்து ப்ரூவ் பண்ணுறோன்ட்டு இவங்களுக்குள்ளே வந்து இவங்களே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்படித்தான் இப்போ வந்து ஒரு விஷயம்.